எழுந்திரி. பார்வதா, என்ன இது ஆச்சரியம்? அன்று பூத்த செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகமோ இன்று வாடி வதங்கி இருக்கின்றது. என்ன காரணம்?
சுவாமி, என்றும் இல்லாமல் இன்று என்னுடைய மனதில் பெருத்த சந்தேகம் எழுந்துள்ளது.
பார்வதா, என்ன சந்தேகம் அது?
சுவாமி, ஒரு குடும்பத்தில் மனைவிக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அதை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அதை தீர்த்து வைப்பது கணவனின் கடமை, மனைவியின் கடமை.
அதை கணவருக்கு ஏற்பட்டால் சுவாமி, என்றும் இல்லாமல் இன்று என்னுடைய மனதில்
தலைவரா நகரேட்டு அதிகமாக அவன் பேட்டி கொடுக்க சொல்கிறான் பாரு அவன். லாஸ்ட் ஃபைனல் அது மூணு போய் ரெண்டா.
பெருத்த சந்தேகம் என்று உரைத்தேனே, அது யாரு தெரியுமா?
என்ன சந்தேகம் அது?
சுவாமி, அனுதினமும் உங்களுடைய தொழில் யாது, கடமை என்ன?
பார்வதா, புரியாததா உனக்கு? தெரியாததா? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளப்பதுதானே எனது தொழில்.
அப்படியா?
ஆ,
அந்த படியளப்பதில் தான் எனக்கு பெருத்த சந்தேகமே இருந்துள்ளது.
அதில் உனக்கு சந்தேகம் வந்து விட்டதா?
உண்மைதான் சுவாமி, நீங்களே அறியாமல் தங்களுக்கு தெரியாமல் இதோ தெரிகின்றது.
என்ன சந்தேகம் அது? அறியாமல்
இந்த தங்கப்பேழையில் ஒரு சிறிய ஜீவனை எடுத்து வைத்திருக்கின்றேன். இந்த ஜீவனுக்கு இந்த உமா மகேஸ்வரன் படிகளுக்கு வருகின்றேன். இந்த பார்வதா நான் எடுத்து உரைக்கின்றேன்.
பார்வதா, என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்? நான் ஒரு ஜீவராசிக்கு படி அளக்கவில்லையா?
உண்மைதான்.
கல்லில் இருக்கும் தேரைக்கும் கருவிலே இருக்கும் சிசுவிற்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நான் படி அளந்து விட்டேன். அப்படி இருக்க என் மீது உனக்கு சந்தேகம் வந்து விட்டதா?
ஆமா.
அப்படி என்றால் அந்த பேழையை திறந்து பார், பார்க்கலாம்.
அப்படியா?
ஆ,
அப்படி இந்த பெயரை தெரிந்து பார்த்தால் நீங்கள் படியளந்தீரா இல்லையா என்று தெரிந்துவிடும்.
நிச்சயமாக, சத்தியமாக, உறுதியாக சொல்கின்றேன்.
சத்தியமாக, இறுதியாக, அப்படியாகட்டும்.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி. ஐயா, ஆண்டவா, இறைவா, ஆண்டவா, ஆண்டவா, ஆண்டவா. பெண்புத்து பெண்புத்து என்று உரைப்பார்கள். அப்பேற்பட்ட வார்த்தைக்கு இந்த பாவி நான் இலக்கணம் கண்டுவிட்டேனே சுவாமி. சற்று நேரத்தில் இருந்த சிந்தையை மதமயங்கி ஐயா தங்களையே சோதித்து விட்டேனே. இந்த மாபெரும் பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள் ஐயா.
பார்வதா, நீ அடைத்து வைத்திருக்கும் ஜீவராசிக்கு ஒரு சிறிய பச்சரிசி துண்டை போட்டு அதன் ஜீவ ஆத்மாவை நான் காப்பாற்றிருக்கின்றேன். இதிலிருந்து புரிகிறதா இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவன் தான் என்று தெரிகிறதா?
என்னது போதும், நிறுத்துங்கள் இந்த வார்த்தையை. இந்த உலகத்தில் உயர்ந்தது, இந்த உலகத்தில் சிறந்தது இந்த சிவமா?
ஆ
இந்த உலகத்தில் உயர்ந்தவை, இந்த உலகத்தில் சிறந்தவை இந்த சக்தி, சக்தி, சக்தி.
பார்வதா, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம், சிவம், சிவமடி.
இந்த சக்தி தான் உயர்ந்தவை.
நான் இன்றி நீ இல்லை.
நான் என்று நீ இல்லை சுவாமி.
மாயா, இதை நான் பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசுகின்றாயா? நீ ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம் தான் அடி.
போதும், நிறுத்துங்கள் வார்த்தையை. இந்த சக்தி இல்லையே, இந்த சிவம் இல்லை.
இந்த சிவம் இல்லையே, இந்த சக்தி இல்லை.
<laughs> அப்படியா சுவாமி? அதை பார்த்தீர்களா? ஒரு ஆல விருட்சகம். அந்த ஆல விருட்சகத்தில் இரண்டு வெண்புறா அமர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதனுடைய சக்தி எடுத்துக் கொள்கிறேன். இந்த சிவத்தால் முடிந்தால் அதற்கு சக்தி கொடுத்து பறக்க செய்யுங்கள் பார்க்கலாம்.
பார்வதா வேண்டாம், பார்வதா, பார்வதா, பார்வதா,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்
பார்வதா, உனக்கும் எனக்கும் இருக்கும் வாக்குவாதத்தால் ஒரு ஜீவ ஆத்மாவை நான் பலியாவது விரும்பவில்லை. எப்பொழுது அந்த ஜீவனுக்கு உயிரை கொடுத்து விடு. பின்பு சிவன் பெரியதா அல்லது சக்தி பெரியதா என்று பரிசோதித்து பார்க்கலாம்.
அப்படியாகட்டும். ஓம் சக்தி. பார்த்தீர்களா சுவாமி, இப்பொழுதாவது புரிந்து கொண்டீர்களா இந்த உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி என்று?
பார்வதா, <laughs> அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது அனைத்தும் உணர்ந்தவன் என்று ஈசன். நீ கொடுத்தாய சக்தி எதற்கு கொடுத்தாய்? சிவம் என்று சொல்லக்கூடிய ஜடலத்துக்கு தானே. இந்த ஜடலமே இல்லை என்றால் உனது சக்தி தனித்து என்ன செய்ய முடியும்? அப்படி பார்க்க போனால் உலகத்தில் உயர்ந்தவன் என்ற சிவமணி.
போதும் வார்த்தையை. இந்த உலகத்தில் உயர்ந்தது இந்த சிவமா சுவாமி? வெறும் ஜடலத்தை வைத்துக் கொண்டு தங்களால் என்ன செய்ய முடியும்? ஒரு பொருளானது இயங்க வேண்டும் என்றால் அதற்குள் இந்த சக்தியானவள் ஐக்கியமானால் தான் அந்த பொருளே எங்கும். அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவள், இந்த உலகத்தில் சிறந்தவள் இந்த சக்தி, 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 சக்தி.
அடி பார்வதா, ஆண்டவனாக இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடிமை என்பதை மறந்து விடாதே.
அப்படியா? அந்த ஆண்மையை ஈன்றெடுப்பவள் இந்த பெண்மை, அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
சக்தி ஓம் என்னும் பிரணவத்தின் ஓங்காரம் தான், நாதத்தின் விந்துதான்.
ஓங்கார வழியான நாதம் நான், விந்து நீரியம் நான், அந்த அணுவுக்கே முக்தி அளிக்கும் சக்தி நான்.
அந்த அணுவின் உடலே நானடி. என் வலதுகண் சூரியன், என் இடதுகண் சந்திரன், என் கை கால்கள மர மரமரங்கள். நான் ஆடினால் இந்த உலகமே ஆடுமடி. அப்படி இருக்க கைலை நாதன் கருணை வாசல்,
கைலைநாதன் கருணை வாசல் ஈசன் விஸ்வாசன்.
கைலை நாதன் கருணை வாசல், ககன தோர்கள் பணியும் வாசல், கைலை நாதன் கருணை வாசல்.
ககனத்தோர்கள் பணியும் லாசன் கைலைநாதன் கருணை வாசல்.
தாத்தா தருகிறதா தத்துவம் தருகிறதா,
தாதா தருகிறதா தத்துவம் தருகிறதா
தாத்தா தருகிறதா தத்துவம் தருகிறதா, தத்தனாக நிமித்தனாகி தத்தனாக நிமித்தனாகி தகட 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 எனும் கைலை நாதன்.
கருணை வாசல் ஈசன்.
அடி பைத்தியக்காரி, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சக்தியா? அனைத்து ஊர்களை படைத்து காப்பல் அன்பே அனைத்து உயிர்களை படைத்து காப்பவன் அன்பே சோமடி ஈசன். எங்கும் ஈசன், எதிலும் ஈசன், எதிலுமே ஈசன். அடி
போதும் வார்த்தைகள். இடுத்த உயிர்களை மடித்து காப்பவள் அன்பே சிவமதி சக்தி.
ஆ
இடுத்த உயிர்களை மடித்து காப்பவள் அன்பே சிவமதி சக்தி. எங்கும் சக்தி, எதிலும் சக்தி, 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 சக்தி. இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
சிவம் தான் உயர்ந்தவன்.
இந்த சக்தி தான், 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 இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
இந்த சிவம் தான், இந்த சிவம் தான், சிவம் தான், இந்த சிவம் தான், இந்த சிவம் தான் உயர்ந்தவன்.
நாராயணா.